ஸ்ரீ குருபியோ நமஹ. தெய்வத்தின் குரல் மூன்றாம் பகுதி நூற்று இருபத்தி ஒன்பதாவது தலைப்பு. முந்தைய உரை தொடர்பாக ஒரு விளக்கம். தொடர்ச்சி. தங்களுக்கு முற்பட்ட சாஸ்திரத்தில் ஏன் கூடுதல் குறைச்சல் பண்ணினார்களென்றால், அந்தந்த காலத்தில் வேறே சில பேர் இதற்கு எதிர் திசையில் ரொம்ப தூரம் பூர்வ சாஸ்திரத்துக்கு விரோதமாக இன்னொரு விதமாக போயிருக்கலாம். அந்த சூழ்நிலையில் மறுதிசையில் கொஞ்சம் கூடுதலாகவே போனால்தான் தாக்குப்பிடித்து நிற்க முடியும் என்று இந்த ஆச்சாரியர்கள் இப்படி செய்திருக்கலாம். விஷ்ணுதான் நிஜமான சுவாமி என்று ஒருத்தர் சித்தாந்தம் செய்தாரென்றால், அந்த காலத்தில் வேறே யாரோ விஷ்ணுவை ரொம்ப மட்டந்தட்டியிருக்கலாம். அப்பைய தீட்சிதர் இருந்திருக்கிறார். பரம அத்வைதி, அதாவது அத்வைத லெக்சர் மட்டும் பண்ணுபவரில்லை, அனுபூதிமான். ஈஸ்வரன், அம்பாள், மகாவிஷ்ணு ஒவ்வொருவருமே சாக்ஷாத் பரமாத்ம ஸ்வரூபம்தான். இவர்கள் ரத்னத்ரயம், மும்மணிகள் என்று எழுதியிருப்பவர். அப்படிப்பட்டவரே பரமேஸ்வரனை பற்றி மற்ற தெய்வங்களை விட ரொம்ப அதிகமாக எழுதி சிவமகிமையையே விசேஷமாக நிலைநாட்டியிருக்கிறார். காரணம் என்னவென்றால், அந்த காலத்தில் வீர வைஷ்ணவர்களின் செல்வாக்கு மிதமிஞ்சி போயிருந்தது. கவுண்டராக்ட் பண்ணுவதற்காகவே இவர் சிவபரமாக அதிகம் செய்ய வேண்டி இருந்தது. இப்படி ஒவ்வொரு ஆச்சாரியரின் காலத்தில் பூர்வாச்சாரத்துக்கு ரொம்பவும் விரோதமாக ஒரு போக்கு ஏற்பட்டிருந்தது என்பதாலேயே அதற்கு ஆப்போசிட் டைரக்ஷனில் இவர்களும் அதற்கு கொஞ்சம் வித்தியாசமாக போகும்படி ஏற்பட்டிருக்கலாம். தன் தெய்வம் உசந்தது என்பதனால் அவர்கள் இன்னொன்றை மட்டம் தட்டினார்கள், நிந்தித்தார்கள் என்பதற்காக நீ அப்படி பண்ணாதே, நிந்திக்கிறார்களே என்று அவர்களையும் நிந்திக்காதேயப்பா. பயமோ வினயமோ இல்லாமல் சாஸ்திர கட்டுப்பாடுகளை மீறுகிற நம் காலத்தவரை போலில்லாமல் பழைய ஏற்பாடுகளில் நிரம்ப ஸ்ரத்தா பக்திகளுடன் ஜனங்கள் அடங்கியே இருந்த அந்த நாளிலும் ஆயிரக்கணக்கான ஜனங்கள் சற்று வித்தியாசமாக போன இந்த ஆச்சாரிய புருஷர்களை அனுசரித்து போயிருக்கிறார்கள் என்பதிலிருந்தே அவர்களிடத்தில் ஒரு சத்தியத்தின் சக்தி இருந்திருக்கிறதென்று தெரிகிறது.
இப்போதைய ரிஃபார்மர்களை விட நிச்சயமாக சொந்த வாழ்க்கையில் அவர்கள் ரொம்ப பெரியவர்களாகவும் சீலமுடையவர்களாகவும் இருந்திருக்கிறார்கள். அது மட்டுமில்லை, இப்போது சில ரிஃபார்ம்களின் காரண புருஷர்கள் சீலமுள்ளவர்களாயிருந்தாலும் அப்புறம் அந்த மூமெண்டில் அப்படிப்பட்டவர்களை அபூர்வமாகத்தான் பார்க்க முடிகிறது. நம் மதத்துக்கு பெருமையே ஆதியிலிருந்து இங்கேதான் கூட்டங்கூட்டமாக மகான்களும் சாதுக்களும் தோன்றி வந்திருக்கிறார்கள் என்பதுதான். லோகத்தில் வேறெங்கும் இல்லாத விதத்தில் நம் தேசத்தில்தான் ஆச்சார அனுஷ்டானங்கள் வெகு கட்டுப்பாட்டுடன் அனுஷ்டிக்கப்பட்டிருக்கின்றன. இங்கேயேதான் லோகத்தில் வேறெங்கேயும் பார்க்க முடியாத அளவுக்கு மகான்களும் தோன்றியிருக்கிறார்கள் என்பதிலிருந்தே இந்த ஆச்சார அனுஷ்டானம்தான் சீலத்தின் உயர்வுக்கு காரணம் என்று தெளிவாக தெரிகிறது. இந்த அபிப்பிராயத்துக்கு பலமூட்டுவதாகவே பூர்வாச்சாரங்களை விட்டுவிட்ட சீர்திருத்த இயக்கங்களில் உத்தமர்கள் பெருவாரியாக வரவில்லை என்று பார்க்கிறோம். வைதிக சாஸ்திரங்களில் பெரும்பாலானவற்றை அனுசரித்து மற்றவற்றை மட்டும் மாற்றியிருக்கிற சம்பிரதாயங்களை பார்த்தாலோ இவற்றில் முதல் ஆச்சாரிய புருஷருக்கு பிற்பாடும் ஏகப்பட்ட பெரியவர்கள் நிரம்ப யோக்கியதையுள்ளவர்களாகவும் பகவானின் அனுகிரகத்தை பிரத்யக்ஷமாக பெற்றவர்களாகவும் தங்களை ஆசிரயித்தவர்களுக்கு அனுகிரகம் செய்ய சக்தி வாய்ந்தவர்களாகவும் தோன்றியிருப்பதை பார்க்கிறோம். இன்றைக்கும் அவற்றில் நிறைய அனுஷ்டாதாக்கள் இருப்பதையும் பார்க்கிறோம். வாய்ப்பேச்சு என்றில்லாமல் நல்ல கண்டிப்பான அனுஷ்டானம் செய்த ஆயிரக்கணக்கானவர்களின் அனுபவ பலம் என்பது ஒவ்வொரு சம்பிரதாயத்திலும் அதன் ஆச்சாரியரின் நாளிலிருந்து இன்று வரை தலைமுறை தலைமுறையாக வந்து அவை ஒவ்வொன்றுக்கும் உரமூட்டி இருக்கிறது. தாய் மரத்திலிருந்து கொஞ்சம் பிரிந்தே வந்த விழுதும் அப்புறம் மரமாகி வஜ்ரம் பாய்ந்து உறுதிப்பட்டு விட்டதைப் போல இப்போது இந்த சம்பிரதாயங்கள் எல்லாவற்றிலுமே அதற்கான சமயாச்சாரம் என்பது நன்றாக சாரத்துடன் கெட்டிப்பட்டிருக்கிறது. சொந்த கன்விக்ஷன் இருக்கிறதா இல்லையா என்பதையே நினைக்காமல், அப்படி நினைக்கிறதே பாபம், நமக்கென்று ஏற்பட்ட சமயாச்சாரம் இதுதான். ஒரு அப்பா அம்மாவுக்கு பிறந்தோமென்றால் அவர்கள் எப்படி இருந்தாலும் அவர்களையே தெய்வமாக கொள்வது போல நாம் இந்த சம்பிரதாயத்தில் பிறந்து விட்டதால் இதுதான் நமக்கு தெய்வம் மாதிரி என்கிற விஸ்வாசத்துடன் தியாக புத்தியுடன் இவ்வழிகளை பின்பற்றினால் முன்னோர்களின் அனுஷ்டான பலம் இன்றைக்கும் இவற்றில் போகிறவர்களை காப்பாற்றும்.
ஹரஹர சங்கர, ஜெய ஜெயசங்கர. தெய்வத்தின் குரல் மேலும் ஒலிக்கும்.